குடியாத்தம் அருகே பெட்ரோல் பங்கில் தண்ணீருடன் பெட்ரோல் கலந்து விற்பனை செய்யப்பட்டதால் கார் பழுதடைந்துள்ளதாக கூறி பொதுமக்கள் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டனர். குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் மற்றும் நகராட்சி அலுவலகம் எதிரில் தனியார் பெட்ரோல் பங்க் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தனது காருக்கு பெட்ரோல் நிரப்பியுள்ளார். பின்னர் சிறிது தூரம் சிறிது தூரம் சென்றதும் காரில் பழுது ஏற்பட்டுள்ளது. பின்னர் காரை சோதனை செய்தபோது பெட்ரோலில் தண்ணீர் கலந்து காரில் நிரப்பப்பட்டதால் கார் பழுதாகி இருப்பது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து பொதுமக்கள் பெட்ரோல் பங்கை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
காருக்கு பெட்ரோல் போடலாம்னு சொல்லிட்டு குடியாத்தம் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற யுவராஜ் பெட்ரோல் பங்க் வந்தேங்க. இருபத்தி ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டேன். வண்டி வந்து ஆல்ரெடி ட்ரைல தான் இருந்துச்சு. இருபத்தி ஒரு லிட்டர் ஃபுல்லாக டேங்க் ஃபுல் பண்ணியிருக்கேன். வண்டி போட்டு பெட்ரோல் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துல வண்டி ஸ்டார்ட் பண்ணால் ஆஃப் ஸ்டார்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுச்சு வண்டி. அதுக்கப்புறம் மெக்கானிக் கூட்டு வந்து பார்த்ததுக்கு வண்டி இன்ஜின் சீஸ் ஆயிருக்கு அப்படின்ட்டாங்க. அது என்ன?